வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான பாரம்பரியமான சிறுதானியத்தில் தினையரிசி வச்சு சர்க்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். இது கார்த்திகை முதல் நாள்லேருந்து இந்த 30 நாளுமே நம்ம எல்லா விதமான சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தினையரிசி எடுத்துங்க. ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது சிறுதானியமெல்லாம் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கணுங்க. அப்போ தான் அது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா செரிமானமாகறதுக்கு சரியாக இருக்கும்.
பாசிப்பருப்பு ஊற வைக்கலைங்க, கழுவி தான் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு மணம் வர அளவுக்கு வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. விருப்பப்படாதவங்க டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தினை அரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் 3 மடங்குக்கு மேலே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டால் சிறுதானியத்துக்கு சரியாக இருக்குங்க. நம்ம 4.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். நான் 5 கப் அளவுக்கு விட்டுக்கிறேங்க. சிறுதானியம் உங்களுக்கு இருகலாகும், சூடு ஆற ஆற கொஞ்சம் இருகலாக இருக்கும். இதுக்கு குறைவாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டிய நான் 5 கப்பு ஊற்றிக்கிறேங்க. இப்போ குக்கரில் மூடி போட்டுங்க. மீடியம் ஹை ஃப்ளேமில் 3-4 விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு பொடிச்ச மண்டவெல்லம் எடுத்துருக்கேங்க. இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது பாகுபதமெல்லாம் தேவையில்லை.
இப்போ 4 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா குலைவாக பொங்கல் வெந்திருக்குங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்ததை வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது கூடவே 5-6 ஏலக்காய் பொடிச்சு வச்சதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. கோவில் மணத்தில் சர்க்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். இது பலகார பச்சை கற்பூரங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுங்க. தேவையான அளவுக்கு முந்திரி ஓரளவுக்கு வறுபட்டோன்னே திராட்சை சேர்த்து வறுத்துக்கலாங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு முந்திரி பருப்பாட்டு உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாங்க.
வெல்லம் கரைச்சி வச்சதை சேர்த்துட்டு ஒரு 4-5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு இறக்கும் போது சரியாக இருக்குங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் இந்த பக்குவத்தில் இருக்குங்க. சூடாற ஆற உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாயிக்கும்.
முதல்ல முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துருந்தேங்க. இப்போ எக்ஸ்ட்ரா 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருக்கிறத கடைசியாக ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான பாரம்பரியமான சிறுதானியத்தில் thinai sarkkarai pongal செய்துட்டேங்க. இது வந்து எல்லா விதமான சாமிக்கு நைவேத்திய பிரசாதமும் செய்து வைக்கலாங்க. வீட்டில் இனிப்பு பலகாரத்துக்கும் கூட செய்து வைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.